வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. நம் தமிழக அரசுடைய 3 சென்ட் நிலம் வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை பற்றி தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது யாருக்கெல்லாம் எலிஜிபிள் ஆகும், யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். அரசு புறம்போக்கு நிலங்களில் நீண்ட நாட்களாக வசித்து வரும் ஏழை குடும்பங்களுக்கு தமிழக அரசின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுட்டு வருது. இது நம்ம அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் பல ஏழை குடும்பங்கள் பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க. சுமார் 4 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பட்டா வழங்கப்பட்டிருக்கு இதுவரைக்கும். இந்த நிலையில மேலும் வரும் நாட்களில் சென்னை போன்ற பெரும் நகரங்களிலும் பிற மாநகராட்சிகளிலும் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லாமல் புறம்போக்கு பகுதியில் வசித்து வரக்கூடிய 29,000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு புறம்போக்கு நிலம் இருக்குன்னா அந்த புறம்போக்கு நிலங்களுக்கான பட்டாவை பெறணும் அப்படின்னா அந்த இடத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நபர் வசித்து வந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அந்த இடத்தில் எந்தவித ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது, அதாவது எந்தவித வில்லங்கமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு புறம்போக்கு நிலத்தில் 10 ஆண்டு வசிச்சிருக்கணும். அதே போல் அந்த நிலத்து சம்மந்தமாக எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த இடத்துக்கான பட்டா வழங்கப்படும். தமிழக அரசுடைய இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 3 சென்ட் நிலம் ஏழை குடும்பங்களுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நகர்ப்புறங்களில் 1.25 முதல் 1.5 சென்ட் வரைக்கும் நிலம் ஒதுக்குறாங்க. அதுவே கிராமப்புறங்களாக இருக்குது அப்படின்னா அங்கே 2 சென்ட்லேருந்து 2.5 சென்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிலம் ஒதுக்கி நமக்கு வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களில் இந்த புறம்போக்கு இடங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்மெண்டோடைய புறம்போக்கு இடமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா நத்தம் நிலங்களாக இருக்கணும். அப்படி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த புறம்போக்கு இடங்களாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இதை அவங்க எலிஜிபிள் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இந்த இடங்களில் நீர்நிலைகளோ அல்லது கோவில் நிலமாகவோ அல்லது கால்வாய் போகும் இடமாகவோ இருந்தால் பட்டா கண்டிப்பாக வழங்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு அரசின் சார்பில் மாற்று இடம் ஒதுக்கப்படும்னு அதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா அந்த இடத்துல ஏதாவது நீர்நிலை ஓடைகள் இருந்தாலோ அல்லது அது கோவில் நிலமாக இருந்தாலோ அல்லது கால்வாய் போகக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக பட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு வேற ஒரு இடத்துல இடஒதுக்கீடு பண்ணி மாற்று இடம் வழங்கப்படும்ங்கிறத ரொம்ப தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க.
பட்டாவுக்கு விண்ணப்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் நேரில் வந்து அந்த இடத்த ஃபஸ்ட்டு ஆய்வு செய்வாங்களாம். ஸோ ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த இடத்திற்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் பட்டா வழங்குவதற்கான பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புறம்போக்கு நிலங்களுக்கான பட்டா உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா அதை வந்து நீங்கள் விற்கவோ அல்லது அடகு வைக்கவோ முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பட்டா வழங்கப்பட்டாலுமே அது அரசின் விதிகளின் கீழ் தான் வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத உறுதிபூர்வமாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு கீழ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் குறைவான ஆண்டு வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு இலவசமாக பட்டா வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ புறம்போக்கு இடத்தில் 10 ஆண்டுகள் இருந்ததற்கான சான்றுகளை வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் இதுக்கு எலிஜிபிளா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாருங்க. 3 லட்சத்துக்கு கீழே குறைவான ஆண்டு வருமானம் கொண்ட நபர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும், அதே போல் புறம்போக்கு இடத்துல 10 ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் வசிச்சிருந்தீங்க அப்படின்னு இருந்தாலும், நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் விவோட்ட போயிட்டு 10 ஆண்டு காலமாக அந்த இடத்துல நீங்கள் வசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இ சேவை மையங்களுக்கு போயிட்டு இதை மாதிரி இலவச பட்டா வந்து வழங்குறதுக்கான வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அது மாதிரி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நேராக ஆய்வு பண்ண வருவாங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போகக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, thank you, bye.